வணக்கம், நன்றி, அமருங்கள். நீங்கள் இப்போது எங்கே வந்திருக்கீங்க தெரியுமா? அங்கே வெரி குட். இங்கே என்னென்ன சேவை இருக்குது தெரியுமா? முன்னாடிலாம் நாங்கள்லாம் படிக்கும்போது எங்களுக்கு ரிசல்ட் எதில் வரும்னா, இந்த பதினஞ்சு காசு போஸ்ட் கார்டில் எங்களுக்கு ப்ரமோட் வித்தவுட்டுன்னு வரும். இதை வச்சு தான் நாங்கள் பாஸ் ஆகிருக்கோமா, ஃபெயில் ஆகிருக்கோமா, இல்லை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதா தெரிஞ்சுப்போம். இந்த <clears throat> உங்களுடைய ரிசல்ட் மட்டும் இல்லை, இப்போ சில பசங்களாம் வசதிகள குழந்தைங்கள்லாம் வந்து ஹாஸ்டலில் விடுதியில் தங்கி படிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, தாத்தா, பாட்டி, சொந்த பந்தங்களுக்கு அனைவருக்கும் இந்த கடிதத்தில் எழுதி அனுப்பலாம். இது இந்தியா ஃபுல்லாக செல்லக்கூடிய கடிதம். இதனுடைய மதிப்பே பதினஞ்சு பைசா, இப்போ இருபத்தஞ்சி பைசா.